Hi friends, welcome to Amudha kitchen. இன்றைக்கி நம்ம எங்களுடைய இன்னொரு குலதெய்வமான சிலாம்பாக்கத்தில் எழுந்தருளி உள்ள ராஜ கன்னியம்மனுடைய தரிசனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டுலேருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் உத்திரமேரூர் போகிற வழியில் சிலாம்பாக்கம் என்ற கிராமத்தில் இந்த அம்மன் எழுந்தருளி இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். கோயில் நுழைவாயிலில் விநாயகர் பெருமான் வந்து ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்க. உள்ளே வந்து போகலாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. சிலாம்பாக்கம் ராஜகன்னி அம்மனுக்கு ஆப்போசிட்டில் கருவறைக்கு நேராக வந்து இந்த சாமியோட சிலைகள் வந்து இருக்கும். புலி எல்லாமே வந்து இருக்குது. இது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. கொடிமரம் பாருங்கள், எவ்வளோ வந்து ஜம்முன்னு நல்லா அழகாக இருக்குது. இங்கே கொடிமரத்தாண்டை தான் வந்து தேங்காயில் எல்லாரும் வந்து நெய் ஊற்றி நெய் தீபம் ஏற்றுறாங்க. தேங்காயில் நெய் தீபம் போடுறது இந்த கோயிலோடைய தனி விசேஷம். இயற்கை காட்சிகள் புடைசூழ நடுவில் வந்து ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கோயில். ரொம்ப அருமையான கோயில், ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்தி வாய்ந்த ராஜ கன்னியம்மன் கோயில் தான் இது. ரொம்பவே அருமையாக இருக்கும். இங்கே வந்து நாங்கள் பொங்கல் விட்டு மாவிளக்கு போட்டு நேர்த்தி கடன் முடிச்சிட்டு வந்தோம். ரொம்பவே பார்க்க அருமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து முடிஞ்சால் போயிட்டு வாங்க இந்த கோயிலுக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். பஞ்சமி, அதாவது இந்த கோயிலோட பேர் ஸ்ரீ ராஜகன்னி அம்மன் பஞ்சமி கோயில். ரொம்பவே வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். வாராகி அம்மனுக்கு வந்து தனி விசேஷமான பூஜைகள் நடக்கும். பிரத்யங்கரா தேவியோடைய அம்மன் சிலையும் இருக்குது இங்கே. அந்த அம்மாவுக்கு நல்ல அருமையான பூஜைகள் நடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். உத்திரமேரூர் போகிற வழியில் சிலாம்பாக்கம் அப்படின்ற கிராமத்தில் இந்த அம்மன் கோயில் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. பிரத்யங்கரா தேவி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்கள். வளையல் மாலையோடு வந்து ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அற்புதமான பூஜைகள் வந்து நடந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கருவறை சாமி. இங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால லாக் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து ஃபோட்டோ இந்த வீடியோ மட்டும் எடுத்துட்டேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும் கிட்டே நின்று அம்மாவை தரிசனம் பண்ணால். பொங்கல் வந்து வச்சுருக்கேன், இப்போ தான் மேலே பொங்கி வரப்போகுது. அருமையாக வந்து சக்கரை பொங்கல் பொங்கி மாவிளக்கு போட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக அழகாக வச்சு கும்பிட்டுட்டு நேர்த்தி கடனையும் முடிச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப அருமையான தரிசனம் ஞாயிற்றுக்கிழமை. இங்கே குறி மேடையும் சொல்லி குறியும் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து தனியாக வந்து காசு கட்டிட்டு தனியாக வந்து மக்கள் வந்து குறியும் கேட்டுக்கிறாங்க. குறிமேடை சொல்கிறது தான் இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பம்சம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ரொம்பவே வந்து ஒரு நல்ல சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ்.
பொங்கல் பொங்கி வரப்போகுது, ரெடியாக இருக்குது. ஃபுல்லாக வந்து சாதம் எல்லாமே இதில் எடுத்து அரிசி ஃபுல்லாக வந்து கொண்டு போனதுனால பொங்கி வரத்துக்கு கொஞ்சம் வந்து தாமதமாச்சு. தாமதம் ஆனாலும் உள்ளே நல்லா அரிசி பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. சக்கரை பொங்கல் நல்லா ருசியாக ரொம்ப அருமையாக வந்துடுச்சு.
அவ்வளோதான்.
பொங்கி வந்துடுச்சு பாருங்கள். அது பொங்கி வரத்துக்குள்ளே உள்ளவே நல்லா வெந்துடுச்சு. நல்லா அரிசியும் பருப்பும் அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சுற்றி இருக்கக்கூடிய அதாவது நல்ல நல்ல அழகாக குதிரை வாகனம், இது போல் யானை, இது போல் சுற்றி இருக்கிறது தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம முன்னாடி எடுத்தோம் பாருங்கள் அந்த புலி சிலை, அது வந்து பேக் சைட்லேருந்து எடுத்தது இது. இந்த கோயிலுடைய சிறப்பம்சமே என்னென்னா, ஒரு பெரிய நந்தவனத்துக்குள்ளே நடுவில் கோயில் இருந்தால் எந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குமோ அது போல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஃபுல்லாக தோட்டங்கள், பூச்செடிகள் அப்படி இருக்கும். இது வந்து சரௌண்டிங் தான் நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.